நாடாளுமன்றத்திற்கு கௌசல்யாவும் செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வைத்தியர் அர்ச்சுனா இது தொடர்பாக ஒரு நேர்காணலிலே தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ் தேர்தல் மாவட்டத்தில் விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் மூன்றாவது இடத்தை பிடித்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகி இருக்கின்றார் வைத்தியர் அர்ச்சுனா. வைத்தியர் அர்ச்சுனா கடந்த காலங்களில் எவ்வாறு செயற்பட்டார், அதற்கு பிறகாக அவரது சில வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் எப்படி இருந்தது என்பது பெரும் சர்ச்சைக்குள்ளான விடயம். அதை தாண்டி டக்ளஸின் ஆதரவாளர்களும் அங்கஜனின் ஆதரவாளர்களும் அர்ச்சுனாவுக்கு எதிராக கடுமையான கருத்துக்களை முன்வைத்து வந்தார்கள். அவர் மனநலம் பாதிக்கப்பட்டார் என்கின்ற கருத்தை முதல் முறையாக முன்னிலைப்படுத்தியதே அவர்கள் தான். அந்த அளவிற்கு அர்ச்சுனாவுக்கு எதிரான எதிர்வினைகளை ஆற்றியிருந்தார்கள். இதன் பின்னணியில் சுமந்திரனின் ஆதரவாளர்கள் இருந்ததாகவும் கூறப்பட்டது. ஆனால் இறுதியில் இவரை எதிர்த்து நின்ற அனைத்து அரசியல்வாதிகளும் தோற்கடிக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் அர்ச்சுனா வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகி இருக்கின்றார். இது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதேவேளை வைத்தியர் சத்தியமூர்த்தி உள்ளிட்டவர்களுக்கு பெரும் பயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சாதாரணமாக அவர் இருக்கின்ற போதே எவ்வளவோ பிரச்சனைகளை கொண்டு வந்தார், எவ்வளவோ பிரச்சனைகளை இந்த வைத்தியசாலை நிர்வாகத்தினருக்கு கொடுத்தார். இன்று அவர் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு விட்டார். இதனால் பெரும் சிக்கல்களை சத்தியமூர்த்தி உள்ளிட்ட பலர் அனுபவிக்க போகின்றார்கள் என்பது மக்கள் சொல்லும் கருத்தாக இருக்கின்றது. அதை தாண்டி வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் கடந்த பதினாலாம் தேதி வாக்களித்ததன் பின்னர் ஒரு புகைப்படத்தை தனது முகநூலிலே பகிர்ந்திருந்தார். அப்போது நீங்கள் அர்ச்சுனாவுக்கா வாக்களித்தீர்கள் என்று ஒருவர் கேட்டபோது எனக்கு என்ன மனநோயா என்கின்ற அடிப்படையில் அவர் ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். இந்நிலையில் அர்ச்சுனா நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டு விட்டார். வைத்தியர் சத்தியமூர்த்தி நிலை என்ன என்று பலரும் சமூக வலைதளங்களில் கேலி செய்து வருவதையும் அவதானிக்க முடிகின்றது. ஆகவே இவ்வாறான பல பிரச்சனைகள் அர்ச்சுனாவின் வெற்றியால் சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான பல சிக்கல்களை பலர் எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்று அர்ச்சுனாவின் ஆதரவாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான சூழ்நிலைத்தான் கௌசல்யா, அதாவது அர்ச்சுனாவுடன் இணைந்து தொடர்ந்து பயணித்து வருகின்ற சட்டத்தரணியான கௌசல்யா நாடாளுமன்றத்திற்கு செல்ல உள்ளார் என்று வைத்தியர் அர்ச்சுனா கூறியிருக்கின்றார். நான் இரண்டரை வருடங்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்வேன், அதற்கு பிறகாக மிகுதி இருக்கின்ற இரண்டரை வருடத்திற்கு கௌசல்யாவை அனுப்புவேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆனால் தனக்கு நாடாளுமன்றம் செல்வதற்கான எந்தவித விருப்பமும் இல்லை என்று கௌசல்யா கூறியிருக்கின்றார். அதை தாண்டி தான் மாகாண சபைக்கு செல்ல இருப்பதாகவும் அதனால் கௌசல்யாவை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப் போவதாகவும் வைத்தியர் அர்ச்சுனா அதிலே குறிப்பிட்டிருந்தார். அவ்வாறு அவர் மாகாண சபைக்கு செல்வதாக இருந்தால் மாகாண சபை தேர்தல் இன்னும் சில மாதங்கள் கடந்த நிலையில் வர இருக்கின்றது, அதற்கு இரண்டரை வருடம் தேவைப்படாது என்பதும் இதிலே சொல்ல வேண்டிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்று. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் ஜெயகாந்தன்.